கிய இதை சேர்த்தோம்னா இந்த அக்ஷரம் எப்படி வரும்? கிய அப்படின்னு வரும். புரியுறதா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேர்டு. இதை எப்படி வாசிக்கணுமா?
ஆக்யா.
ஆக்கியா சொல்லுங்க.
ஆக்யா.
ஆக்கியா பெயர்.
ஆக்யா.
சரியா?
ம்.
ஆக்கியா அப்படின்னா பெயர். சரியா?
ம்.
ஆக்ஷியா.
சரியா?
ம்.
ஆக்கியா. சரியா?
ஆக்கியா.
ஆமா. இப்போ இங்க இக்கு கூட்டல் யா போட்டோம் இல்லையா, அதுதான் இந்த கியா. சரியா? புரியுறதா?
ஓகே. ஓகே.
இப்போ இது ரெண்டும் சேர்ந்ததுதான் சம்யுக்தாட்சரம்.
ஓகேண்ணா.
சரியா?
ம்.
சரி, இதுலயே ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னா நம்ம சொல்றோமே முக்கியம் சொல்றோமா இல்லையா?
ம். ஓகே.
சம்ஸ்கிருதத்துல எழுதுறதா இருந்தா மோ யஹா முக்கியஹா. சரியா?
முக்கிய. ஓகே.
ம்.
முக்கியஹா அப்படின்னா இம்பார்ட்டன்ட், அமுக்கியஹா அப்படின்னா not important. புரியுறதா?
ஓகே.
அப்போ இதுல இருக்கக்கூடிய சம்யுக்தாட்சரம் எது? கிய, இதுதான். சரி, அடுத்தது போலாமா?
போலாம் சார்.
போலாம் சார்.
சரி, நம்ம இப்ப வந்து இக்கு கூட்டல் யா கியா ஆக்கியா முக்கியம் அப்படின்னு ரெண்டு பார்த்தோம். கரெக்டா?
ம்.
அடுத்தது ரெண்டாவது பார்க்க போறோம். சரியா? அது என்னது அப்படின்னா இப்பு கூட்டல் ம. சரியா?
ம்.
இப்பு கூட்டல் ம. இதை எப்படி எழுதணும்? உம சொல்லுங்க. உம ம.
ம. ம்ப.
சரியா?
ஆ. ம.
ம. சரி, இப்ப இந்த ம அப்படின்றத வார்த்தையில சொல்லி காமிக்கணுமே, அது என்னது? இந்த பாருங்க, பா இப் மா பாப்மா. பாப்மானா என்னது? பாவம். புரியுறதா? புரியுறதா உங்களுக்கு?
ம்.
ஆ ஓகேண்ணா.
இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த கூட்டெழுத்து தான் இங்க நடுவுல இருக்கு. இந்த பாருங்க, இங்க இருக்கிறது எதுன்னா இப்பு கூட்டல் மா தான் இருக்கு. பாப்மா. சரியா?
ம்.
புரியுறதா உங்களுக்கு?
புரியுது.
புரியுது சார்.
ஓகேண்ணா.
சரி, இப்ப இதுல யாருக்கா டவுட் இருந்தா கேட்கலாம். இல்ல எங்களுக்கு புரியல, ஏதோ சொல்றீங்கன்னு தெரியாது, புரியல அப்படின்னா யாராவது கேட்டா நான் பதில் சொல்றேன்.
ரமேஷ் அண்ணா, தேவாசுவாமி, மணிகண்டன் அண்ணா?
இல்லண்ணா, எனக்கு டவுட் இல்ல.
சரி
இல்ல சுவாமி.
சரி, வெரி குட். அடுத்தது மீதி ஓகே சொல்லிட்டா, மீதி எல்லாருக்கும். ரமேஷ் அண்ணா காதுல வேறதா? கோவில்ல இருக்கீங்களா? சரி, அவருக்கு ஏதோ ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. அடுத்தது போலாம். அடுத்தது என்ன அப்படின்னா ஈக்கு கூட்டல் யா, ஈக்கு கூட்டல் யா, ஈக்கு கூட்டல் யா என்னது?
சக்கரம்.
கியா.
கே. கே.
இக்கு கூட்டல் யா யா. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா. என்னது அப்படின்னா பாக்யம். இத பாருங்க, பாக்யம். பாக்யம்னா என்னது? லக்.
Fortune. Luck.
சரியா?
லக்கு. ஓகே.
சரியா? அடியனுடைய பாக்கியம் சுவாமி சொல்றோம்.
ம்.
ஆ.
இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிய அப்படின்றதுதான் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. புரியுறதா?
ம்.
சரி, இப்போ இந்த வார்த்தை இங்க இந்த லெட்டரை காமிக்கிறீங்கோ, இந்த வார்த்தையை காமிக்கிறீங்கோ, இதை நடத்தினா இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இது மாதிரியாக ஆயிரக்கணக்கான கூட்டெழுத்துக்கள் இருக்கு.
இந்த
புரியுறதா? சரியா?
ம்.
ஓகே.
சரியா? இதெல்லாமே அப்போ எத்தனையோ கூட்டெழுத்துக்கள் இருந்தாலும் நமக்கு ரொம்ப முக்கியமான கூட்டெழுத்துக்கள் தான் அவளே ஒரு 100 150 கூட்டெழுத்துக்கள் கொடுத்துருக்கா. அந்த கூட்டெழுத்துக்கள் வரைக்கும் சரியா படிச்சுட்டோம்னா நம்மளால வார்த்தைகளை படிக்கும் போது ஈஸியா படிக்க முடியும். புரியுறதா?
ஓகே.
ஓகே. அந்த இல்ல, இப்ப இந்த வேர்டுக்கு என்ன இது சொன்னீங்க?
அது
ஆக்யம்.
பாக்கியம்.
ஃபர்ஸ்ட் தான் ஆக்கியா வாக்கியம்.
பாக்கியம்.
பாக்கியம். ம்.
பாக்கியம். சரியா?
சரி, அப்ப அந்த முதல் எழுத்து வந்து பாவா ஆ மாதிரி வந்தது இல்ல, அதுவா பா?
ஆமா ஆமா, அதான் பா. சரியா?
ஓகே. ஆனா நம்ம ப ப ப ப அதெல்லாம் நம்ம அதுல வரவே இல்லை இது.
வந்தது.
வருது வந்தது.
ஃபோர்த் லெட்டர் பா பாகா.
ஓ.
இருங்க, இது எப்படி தெரியுமா? இது பாருங்க, நீங்க புஸ்தகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இத மாதிரி கொடுத்துருப்போம்.
ஆ ஓகே.
பாஷ்யம்.
ஆ right, okay. இப்ப புரிஞ்சிடுத்து. அல்ல, நான் தப்பா எழுதி.
புக்ல வந்து தப்பில்ல, புக்ல பிரிண்டிங் இது மாதிரிதான் வரும்.
ஆ.
புரியுறதா?
ஆ ஆ சரி.
ம்.
ஆனா நம்ம சாதாரணமா ஹேண்ட் ரிட்டன்ல எழுதுறவாள் எப்படி எழுதுவான்னா பாக்கியம் அப்படின்னு எழுதுவோம். புரியுறதா?
ஓகே, ரைட், புரியுது மாமா.
சரியா?
ம்.